ஒருவேளை மட்டும் ஷேக் எடுத்து நீங்கள் வேகமாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. நியூட்ரிஷன் சம்மந்தமான ஏதாவது டவுட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாலும், வெயிட் லாஸ் டயட் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். காலையில் ஷேக்கு, மதியத்தில் சரியான முறையில் டயட்டு, ஈவினிங்கில் எக்ஸசைஸு, இது மூணு மட்டும் கரெக்டான முறையில் தொண்ணூறு நாளைக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ வரையும் வேகமாக வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இந்த பேசிக் பேக் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த பேசிக் பேக் போதும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மதிய சாப்பாடு உங்கள் உடம்புல என்ன பிரச்சனை இருக்குதுன்றதை தெரிஞ்சதை பொறுத்து தான் நம்ம வந்து டயட் சார்ட் ரெடி பண்ணி கொடுக்க முடியும். அடுத்தது ஈவினிங்கில் எக்ஸசைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதிக வெயிட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களால் எக்ஸசைஸ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். அதனால் நீங்கள் என்ன வெயிட் இருக்கீங்களோ அதை பொறுத்து தான் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறதையும் நாங்கள் சொல்லித் தர முடியும். Herbalife nutrition பற்றியோ வெயிட் லாஸ் டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ டிஸ்பிளே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you.